வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு Mixer செய்ய போகிறோம். மிக்சருக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறோன்னு பாருங்கள். என்னென்னு: கச்சான், சிந்தாமணி கடலை, வெள்ளை அவல், பொட்டுக்கடலை, கடலைமா, மரவள்ளிக்கிழங்கு, கஜு நட்ஸ், பெருங்காயம், இதோட கருவேப்பிலையும் சில்லி பவுடரும் சேர்க்க போகிறோம். இப்போ நான் எழுநூற்றம்பது கிராம் கடலைமா எடுத்திருக்கிறேன். அதோட மற்ற கடலை அவலெல்லாம் அஞ்சூறு அஞ்சூறு கிராம் எடுத்தேன் நான். இப்போ மரவள்ளிக்கிழங்கு அஞ்சூறு கிராம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த சைஸில் வெட்டினீங்கன்னா பொரிஞ்சும் வரும், மிக்சரில் சேர்க்கும்போது அழகாக இருக்கும். மற்ற கடையிலெல்லாம் அஞ்சூறு அஞ்சூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் எழுநூற்றம்பது கிராம் கடலைமா எடுத்து நாங்கள் அதுக்கு ஒன்றரை மேசக்கரண்டி பெருங்காயம் போடுறேன். அதோட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம். உப்பும் பெருங்காயம் சேரும்படி கலப்போம். இப்போ நாங்கள் தண்ணி விட்டு குழைக்கிறோம். இடியப்பத்துக்கு மா குழைக்குமா போல் நல்லா சொப்டாக குழையுங்கோ. அப்போ தான் நாங்கள் இடியப்ப கண்ணில் தான் இந்த இதை புளிய போகிறோம். ஓமப்பொடியை ஓமப்பொடின்னு தான் சொல்கிறது. ஆனால் நாங்கள் ஓமம் சேர்க்கையில் நாங்கள் வந்து பெருங்காயம் தான் செய்திருக்கிறோம். நல்லாயிருக்கும் பெருங்காயம், ஓமத்தை விட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழைச்சி எடுங்கோ உருண்டையாக பாருங்கள், நல்லா சொப்டாக இருக்குது புளிகிறதுக்கு. இந்த பதம் ஓகே இருக்குது. கையில் முட்டை இல்லை, ஆனால் டைட் டைம் இல்லை. இடியப்ப உரலில் புளிஞ்செடுக்க சரியாக வரும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருந்த மரவள்ளி கிழங்குக்கு தேவையான உப்பையும் சேர்த்து பிரட்டி விடுவோம். உப்பு எல்லா இடமும் சேரும்படி பிரட்டி விடுவோம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் மீடியம் ஹீட்டில் வச்சு செய்யுங்கோ, ஆக ஹீட்டை கூட்ட வேணாம் அளவாக, ஏன்னா இது டப்புன்னு பொரிஞ்சிரும், கண்ண நேரம் பிடிக்காது. ஆகவே இப்போ நாங்கள் ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு எடுக்க சரி சரி உடனே பொரிஞ்சிரும். பாருங்கள், மொறு மொறுன்னு ஓமப்பொடி ரெடி. ஓமப்பொடின்னு சொல்கிறோம், நாங்கள் ஓமம் சேர்க்கையில் பெருங்காயம் சேர்த்துருக்கிறோம். பெருங்காயம் எங்களுக்கு பிடிக்கும் ஓமத்திலும் பார்க்க, அதனால் பெருங்காயம் சேர்த்தோம். நீங்கள் பெருங்காயமும் ஓமமும் சேர்க்கலாம், இல்லை தனி ஓமமும் சேர்க்கலாம். சீக்கிரமும் பொரிஞ்சிரும். அவை பக்கத்துலேயே நிலுங்கோ, பிரட்டிட்டு பிரட்டி எடுக்கக்கூடியதை. இதையே தனியாக செய்து சாப்பிடலாம், மிக்சரோட கலக்காமலும் சாப்பிடலாம். இலகுவான முறை சுலபமாக செய்திடலாம். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த அவல், வெள்ளை அவலை எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம். ரைஸ் பிளேக். பொரிஞ்சதை பார்த்து இறக்குவோம். இப்போ பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருந்தாங்க. பொட்டுக்கடலை ஏற்கனவே வ ரோஸ்டட் பொட்டுக்கடலை, அப்போ உடனே பொரிஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சதை பார்த்து எடுங்க. ஏற்கனவே அது ரோஸ்டட் இருந்த முறையில் சீக்கிரம் பொரிஞ்சிரும். இப்படி எடுத்து வச்சிருந்த கடலையால் பருப்புகளை பொரித்து எடுப்போம். இப்போ மரவள்ளி கிழங்கு பொரிப்போம். மரவள்ளி கிழங்கும் மெலிசு மெலிசாக வெட்டினபடியாக சீக்கிரம் பொரிஞ்சிரும்.
இப்போ நாங்கள் கஜிநட் பொரிப்போம். கஜிநட் எல்லாம் வந்து ஏற்கனவே ஓரளவு காஞ்சது, காஞ்ச கஜிநட் தான், அப்படியே சீக்கிரம் பொரிஞ்சிடும், அதிக நேரம் எடுக்காது. சுலபமான முறை தான், சீக்கிரம் செய்யலாம். Mixer எல்லாம் நாம் ஏன் கடையில் பண்ணணும், நாமளே வீட்டில் தயாரிக்கலாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். உரைப்பை வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம், எங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வேர்க்கடலை கச்சானை பொரிச்செடுப்போம். கச்சான் பச்சை கச்சான் தான், ரோஸ்டட் இல்லை, அதனுடைய கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி எண்ணெயை வடிச்சு எடுக்கக்கூடியதான ஒரு இதில் நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் சீக்கிரமாக எடுத்துடலாம். உருக விடாமல் கருக விடாமல் எடுத்து அங்கால ஒரு வடியில் போட்டு எண்ணெயை கொஞ்சம் வடித்து எடுக்கலாம். நிறைய பேப்பரில் போடாமல் எண்ணெய் வடித்தது பிறகு பேப்பரில் போட்டு மிக்சருக்கு கலக்கலாம். இப்போ நாங்கள் சின்னாமணி கடலையை எடுத்து பொரிக்கிறோம். சின்னாமணி கடலை ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருந்தாங்க தான் வடிவாக பொரிஞ்சு வரும். இப்போ கருவேப்பிலையை எண்ணெயில் பொரிச்செடுப்போம். கருவேப்பிலையும் சீக்கிரம் பொரிஞ்சிடும். எண்ணெய் தெறிக்கும், அவதானமாக போடுங்க. பக்கத்தில் நிற்க நிற்காதீங்க, கையை கிட்ட கொண்டு வாங்க. ஏற்கனவே நாங்கள் கழுவி எடுத்து வச்சபடியாக எண்ணெய் தெறிச்சது குறைவு. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், Mixer பார்க்க அழகாக பொரிஞ்சு அழகாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து இந்த மிக்சருக்கு வந்து இது சில்லி பவுடர் சேர்க்க போகிறோம். சில்லி பவுடர் வந்து நட்ஸு கடலைகளுக்கும் கஜு நட்ஸுக்கும் சேர்ப்போம், அவலுக்கும். இதுகளுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கொள்வோம். இது ஏற்கனவே நாங்கள் உப்பு கலக்க இல்லை, இந்த கடை நட்ஸுகளுக்கு கடலைகளுக்கு உப்பு சேர்க்க இல்லை. ஆக மரவள்ளி கிழங்குக்கு சே பொரிகிறதுக்கு சேர்த்துனாங்க. மற்றது ஓமத்துக்கு தேவையான அளவு சேர்த்துனாங்க. நாங்கள் மற்ற கடலை ஐட்டங்களுக்கு சேர்க்கையில் இப்போ சேர்த்து குழைப்போம். தேவையான அளவு உப்பும் மிளகாத்தூளும் சில்லி பவுடர். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவோம். எல்லாத்துலேயும் சேரும்படி கிளறி விடுவோம். சேர்ந்து கலந்து விட்டோம்னா உப்பு வந்து கடலை ஐட்ட கடலையில் கஜு நட்ஸில் மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் கொஞ்சம் சிவரும் வழியில் சில்லி பவுடர், அதோட ரைஸ் பிளேக் எல்லாம் வந்து உப்பும் கொஞ்சம் சில்லி பவுடரும் சேரும்போது சுவை மிக்சருக்கு சுவை அதிகமாக இருக்கும். சூட்டோடு கொஞ்சம் போட்டோம்னா தூள் வந்து அதோடைய நல்ல சுவரி அந்த ஃப்ளேவர் எல்லாம் வந்து அந்த நட்ஸ்களுக்குள்ளே இருக்கும், சேர்ந்துருக்கும். தூள் வந்து வெக்கையாக இருக்காது. Mixer வந்து சூட்டோடு போட்டு கிளறி விடும்போது பாருங்கள், சுவையான நாங்கள் வீட்டிலேயே தயாரிக்கிற தயாரித்த Mixer ரெடி. நீங்களும் வீட்டில் செய்து பார்க்கலாம். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.